The Word at the beginning, one with God the Lord Most High. Your hidden glory in creation, now revealed in you are Christ. What a beautiful name it is. What a beautiful name it is. The name of Jesus Christ, my King. What a beautiful name it is. And nothing compares to this. What a beautiful name.
எல்லாரும் தெரிந்த பாடல், கரங்களை தட்டி பாடுவோம். நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஹல்லேலூயா. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையாமே. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே வல்லவரே, ஆராதனை ஆராதனை. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்களெல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்களெல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. ஆமென். பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே, இயேசுநாதா, ஆராதனை ஆராதனை.
ரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நமது இரட்சகராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தர் அவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளோடு வாசம் செய்கிறார். ஹல்லேலூயா. ஆராதனைக்கு போவதற்கு முன்பதாக வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நான் சொல்லுகிறேன். நெகேமியா 8ஆம் அதிகாரத்தில் எஸ்ரா ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் அவர் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். உயரமான இடத்துல என்ன அவர்கள் சொல்லும்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் ஆமேன் ஹல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே எஸ்ரா அந்த பகுதிகளை அவர் விளக்குவரை கூறும்போது எல்லாரும் கண்களிலிருந்தும் கண்ணீர் வருது. ஆமேன். ஆண்டவர் அவர்களோடு பேச ஆரம்பித்திருந்தார். அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, கண்கள் தண்ணீர் வந்தது. அவருடைய பாவத்தை நினைத்து கண்கள் தண்ணீர் வந்ததான் தெரில, அவங்களுடைய மீறுதல் நினைத்து அவர்கள் கண்கள் தண்ணீர் வந்ததான் தெரில. ஆனால் அவர்கள் இருந்த எல்லாத்தையும் நினைச்சு அழ ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் அவர்களோடு இடைப்பட்டார். ஹல்லேலூயா. இதை பார்த்த எஸ்ரா நெகேமியா என்ன சொன்னாங்கன்னா, அதே அதிகாரம் எட்டாம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்கிறாங்க. 9வது வசனத்தில், இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். ஆமென். நாம கூட சொல்லலாம், இந்த நாள் கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். அவங்க அழுகிறத பார்த்துட்டு எஸ்ராவும் நெகேமியாவும், நீங்கள் துக்கப்படவும் வேண்டாம் அழவும் வேண்டாம். அதே தான் பரிசுத்தாவியானவர் உங்களுக்கும் சொல்கிறார். இந்த கடந்த நாட்கள் முழுவதும் நீங்கள் எதுக்காக அழுந்தீங்கன்னு தெரில, நீங்கள் எதுக்காக துக்கப்பட்டீங்கன்னு தெரில, இது கர்த்தருடைய நாள். ஹல்லேலூயா. அவர் மறுபடியும் சொல்லுகிறார், நீங்கள் போய் கொழுத்ததை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதோருக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள். கவலைப்படாதீங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். ஹல்லேலூயா. நமக்கு பலன் எங்கிருந்து வரும்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான். நாம் எல்லாரும் தேவனுக்கு மகிழ்ச்சியோடு அவரை ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்திருந்து தேவனை ஆராதிப்போமா? கர்த்தருடைய பலன் நமக்கு வேண்டும் என்றால் அவரை ஆராதிப்பது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கிறது. கர்த்தரை நாம் துதிப்போம். ஹல்லேலூயா. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எல்லாரும் நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆமென். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கரங்களை தட்டி பாடுவோம்.
நன்றியால் உம்மை நான் துதிப்பேன்.
எல்லாரும் துதிப்போமே.
இயேசுவே நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
உம்மை நான் யாரும் வெறுமையா இருக்காதீங்க, எல்லாருக்கும் தெரிந்த பாடல். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசுனை ரட்சித்தா நான் ஆடி பாடுவேன். எவரும் அறியாரே என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே. எல்லாரும் இயேசுனை ரட்சித்தா நான் ஆடி பாடலார் ஆடி பாடுவோம்.
என்
யாரும் அறியாரே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. எல்லாரும் தேவனை வாழ்க என்று சொல்லுவோமா?
ஐயா வாழ்க, வாழ்க,
ஆமென், ஆமென். கர்த்தரை போற்றுங்க, போற்றுங்க.
நாமம் வாழ்க.
அவர் பரிசுத்தர், பரிசுத்தர்.
ஐயா
வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. மீண்டுமாக, மீண்டுமாக. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா பாடுங்க. இயேசு என்னை, ஆமாங்க, நம்மளை ரட்சித்தவர் அவர். ஹல்லேலூயா. ஆமா, நம்மளை மாற்றினவர் அவர். நீங்க படுகொலையில் இருந்தீங்க, சேற்றில் கிடந்த உங்களை அவர் தூக்கி எடுத்திருக்கிறார். ஆமென்.
சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை. ஆமென், ஆமென், ஆமென். உங்களை அபிஷேகிக்க தேவன் இந்த வேளையில் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
ஆவியின்
ஆவியான தேவன் நம் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஒருவரும் வெறுமையா இல்லாதபடி
வல்லமை, ஆவியின்
வல்லமை மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றும் என்று சொன்ன தேவன் இந்த வேளையில ஒவ்வொருவர் மேலும் ஆவியை ஊற்ற வந்திருக்கிறார். தேவனை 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 துதிக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றும் என்று சொன்னார்.
யாவர்
மேலும். ஆமென், ஆமென்.
ஆவியை ஊற்று அப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா.
உம்மாவியை ஊற்றுவேன் என்றீர்.
யாரெல்லாம் தாகத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் மேல உம்முடைய ஆவியை நீர் ஊற்றும்படியா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா.
மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே.
யாரெல்லாம் தாகத்தோடு இருக்கிறீங்களோ பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க.
மூப்பர் வாலிபர் யாவரும்
தேவனுடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. யாரெல்லாம் அபிஷேகம் பெறலையோ இந்த வேளையில் அபிஷேகம் தேவன் உங்க மத்தியிலே ஊற்ற போகிறார்.
தீர்க்க தரிசனம் சொல்வாரே.
ஹல்லேலூயா. ஷதரா மரிகலபா ஓ சந்தர ரிகதரலபா ஓ சந்தர ரிகதரலலமமா ஓ சந்தர ரிலிகா.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பெந்தகோஸ்தே நாளின் போல பெரிதான முழக்கத்தோடே, ஆமென். பெந்தகோஸ்தே நாளின் போல பெரிதான முழக்கத்தோடே வல்லமையாக இறங்கி, ஆமென் ராஜா. வல்லமையாக நீங்க இறங்க போற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிற ராஜா.
வரங்களினாலே நிரப்பும் வல்லமையாக இறங்கி
யாருக்கெல்லாம் வரங்கள் வேண்டும் என்று இந்த வேளையில கூட நீங்க கேளுங்க. ஆண்டவர் வல்லமையாக இங்க இறங்க போகிறார். யாருக்கெல்லாம் வரங்கள் வேணுமோ தேவனிடத்துல நீங்க கேளுங்க.
வரங்களினாலே நிரப்பும்.
கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை,
கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஏசப்பா எங்கள் மேல பொழிங்க ஏசப்பா, உம்முடைய ஆவியை எங்கள் மேல ஊற்றுங்க என்று கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. இடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீர். மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீர். மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே. மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்ல ஆஷாதாரா ரீகாதாராலாபா ஓ சாந்தாரா ரீகாதாலாலாபா ஓ சாந்தாரா ரீகாதாராலாபா.
பொழிந்திடும் வல்லமை,
வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை ஊற்றப்பட வேண்டுமே. உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டும். எல்லாம் கேளுங்களேன். ஏசப்பா ஊற்றுங்க ஏசப்பா, உங்களுடைய வல்லமையை ஊற்றுங்க ஏசப்பா.
உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
எங்களை உயிர்ப்பிக்க நீங்க ஊற்ற வேண்டும். மாமை துதிக்க ராஜா. முன்மாறி அன்ற பொழிந்திட்ட ஆவியை இந்த வேளையில கூட சப்பா எங்கள் சபையின் மத்தியில நீங்க ஊற்ற முடியாமை நாங்கள் கேட்கிறோம் ராஜா.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே.
நீர் எங்கள் மத்தியிலே அசைவோடு முடியாமை கூப்பிடுகிறோம் ராஜா.
ஊற்றப்பட வேண்டும் உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
நீர் எங்கள் மத்தியிலே அசைவோடுகிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிற ராஜா. யாரெல்லாம் கேட்கிறீங்களோ பெற்றுக்கொள்ள போகிறீங்க. யாரெல்லாம் ஆவியானவரை ஏற்றுக்கொள்கிறீரோ அவர்கள் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே.
தேவனை நோக்கி நோக்கி காத்திருங்க. மான்கள் நீரோடை பார்த்து வாஞ்சித்து கதறுகிறது போல நாங்களும் எங்கள் தேவனை நோக்கி கதறுகிறோம் என்று நீங்கள் சொல்லுவீங்களா?
வர வேண்டுமே உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
தேவன் இந்த வேளையிலே உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி தேவனை உற்சாகமாக
மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக
மாரியாக என்று பொழிந்திடுமே, ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மில் தேவா. முன்மாரியாக என்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி தேவ அபிஷேகத்தில் அப்படியே நிறைந்தவர்களாக, தேவனுடைய அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாக கரங்களை தட்டி அவருடைய மகிமை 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 செலுத்துவோம். அவருடைய அக்கினி அபிஷேகம் நம் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிற கிருபைக்காக அவர்களை ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க. யாரெல்லாம் ஆண்டவர் எப்படி உங்களுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அப்படி அவர் வர வல்லவராக இருக்கிறார். அக்கினியாக வேண்டும் என்றால் உங்களுக்கு மத்தியில் அக்கினியாக அவர் வர வல்லவராக இருக்கிறார். பனி போல வர வேண்டும் என்றால் உங்களுக்கு பனி போல வர வல்லவராக இருக்கிறார். மழையை போல பொழிய வேண்டும் என்றால் ஆண்டவர் உங்களை மழையை போல பொழிய வல்லவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நீங்க எப்படி கேட்குறீங்களோ ஆண்டவர் உங்கள் மத்தியில் அப்படி அசைவாடுவார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் கூப்பிடுற மட்டும் போதும். அவரை கூப்பிட்டா அவர் எப்படினாலும் உங்க மத்தியில வந்து சேருவார். எங்க 2-3 பேர் நாமத்தினால் கூடுகிறார்களோ அங்க நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன், நீங்க எப்படி கூப்பிட்டாலும் ஆண்டவர் வந்துருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மென்மையானவர். ஹல்லேலூயா. அவர் ஊற்று தண்ணி, யுத்தங்கள் செய்பவர் அவர். ஹல்லேலூயா. நாம யுத்தங்கள் செய்வதில்லை. யாரெல்லாம் சில பேர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவாங்க. ஆங்க, நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் யுத்தத்தை குறித்து நீங்க கவலைப்பட்டு இருக்கிறீங்க, யாரெல்லாம் கஷ்டத்தை குறித்து கவலைப்பட்டிருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் துன்பத்தை குறித்து கவலையோடு வந்திருக்கிறீங்க, கர்த்தர் சொல்லுகிறார், நான் யுத்தங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவி. எல்லாரும் சொல்லுவோமா? பனி போல பெய்யும் பரிசுத்தரே. நீங்க எப்படி கேக்குறீங்க? ஆமென். அந்த ஆவியை கூப்பிடுங்க. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவி. ஆண்டவர் மழையாக பொழிகிறார். எல்லாத்து மேலையும், ஒருவர் மேல இல்ல, எல்லாத்து மேலையும் ஆண்டவர் பொழிகிறார். மழை எப்படி எல்லாத்து மேலையும் ஒழுகுமோ அதே போல் பரிசுத்த ஆவியானவர் எல்லாத்து மேலையும். ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே, மென்மையானவரே, மேக ஸ்தம்பமே, மென்மையானவரே, மேக ஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, உழந்த தைலமே, ஆனந்த தைலமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, யுத்தங்கள் செய்பவரே, யோர்தானை பிளந்தவரே, பெருமழையாய் பிரவேசித்த, பெருமழையாய் பிரவேசித்த உள்ளங்கை மேகமே, உள்ளங்கை மேகமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி தேவநாம மகிமை பெறும்படியாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று சொல்லியிருக்குது. தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை, ஸ்தோத்திரங்களை எப்போதுமே ஓயாமல் ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ராஜா.
எசப்பா, இந்த நாள் முழுவதும் எசப்பா இந்த ஆராதனையை தேவன் பொறுப்பெடுத்தீங்க, அதுக்காக ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இந்த வேளையில கூட சப்பா உங்களுடைய அக்கினி அபிஷேகத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ராஜா. தேவன் நீர் எங்கள் மத்தியிலே அசைவாடின கிருபைக்காக உங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ராஜா. இந்த வேளையில சப்பா எங்களுடைய எல்லா துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மறந்து இந்த நாள் தேவனுடைய நாள் என்று உம்மை நாங்கள் சப்பா மகிழ்ந்து களி கூறும்படியாக நீர் கொடுத்த மேலான தயவுக்காக நன்றிகள் இருக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் எங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறீங்க ராஜா சப்பா. இந்த வேளையில கூட சப்பா மீதியான பகுதியும் உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்கும் பொழுதும் தேவன் எங்களுக்கு பலனாக இருந்து எங்களை வழிநடத்த முடியாமல் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கரங்களிலே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.